வணக்கம் மாணவர்களே, டிஎன்பிஎஸ்சி கிட்ட நம்ம வைக்கக்கூடிய டிமாண்ட் மொத்தம் மூணு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பரை ரிலீஸ் பண்ணிருங்க. இரண்டாவது டிமாண்ட் என்னன்னா, ஓஎம்ஆரோடைய டிசைன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மாணவர்கள்ட்ட சொல்லிடுங்க. மூணாவது டிமாண்ட் என்ன அப்படின்னா, காலையும் மாலையும் தேர்வு நடக்க போது, அப்ப டூ ஏ மெயின்ஸ் மாணவர்களுக்கான ஒன் டே எக்ஸாம் இன்ஸ்ட்ரக்ஷனை வெளியிடணும். இந்த மூணு எதுக்காக கேட்குறோம் அப்படின்னா, மாடல் கொஸ்டின் பேப்பரை வெளியிட்டாதான் ஒவ்வொரு கேள்வியும் என்ன தரத்துல இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியும். மாணவர்களுக்கு மூன்று தலைப்புகள்ல கேள்விகள் வரப்போகுது. ரீசனிங் அப்படிங்கிற தலைப்பு முதல் முதலாக மெயின்ஸ்ல ஆட் பண்ணியிருக்கு. அந்த கேள்வி தரம் தெரிஞ்சாதான் மாணவர்கள் ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஓஎம்ஆர் உடைய டிசைன் தெரிஞ்சாதான் குறிப்பிட்ட நேரத்துல மாணவர்கள் பதில் சொல்லி பயிற்சி செய்ய முடியும். ஒரு தேர்வுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் தெரிஞ்சாதான் மாணவர்கள் சரியான வழிகாட்டுதலின் பேரில தேர்வு அறைக்குள்ள வந்து தேர்வு எழுதிட்டு மதியம் நடைபெறக்கூடிய தேர்வுக்கு தங்களை தயார்படுத்திக்க முடியும். இந்த மூன்று விஷயத்தையும் டிஎன்பிஎஸ்சி செய்தே ஆக வேண்டும்.